தீப ஒளி திருநாள் அன்று நம்மளுடைய ஆலயத்துல லக்ஷ்மி குபேர பூஜை ரொம்ப விமர்சையா நடக்க போகுது.
அந்த பூஜையில வந்து பாத்தீங்கன்னா பூஜிக்கப்பட்டு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா பிரசாதங்கள் கொடுக்க போறோம். அது மூன்று விதமான பிரசாதம். அது என்னன்றதை அக்கா சொல்லுவாங்க.
ஒன்று வந்து லக்ஷ்மி தேவி தாயாரே நம்ம இல்லத்துக்கு வரப்போறாங்க. ரொம்ப அழகா லக்ஷ்மி விக்கிரகம், வெள்ளி காயின், அதே மாதிரி அம்பாளினுடைய அருட்பிரசாதம்.
ஸோ குருவால மந்திர உரு கொடுக்கப்பட்டு குருவால மந்திர உரு ஏற்றப்பட்ட நிறைய விஷயங்கள் அங்க இருக்க போது இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டோம்னா வாழ்க்கையில மறுபடியும் அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குமான்னு கேட்டா அடுத்த வருடம் வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். அடுத்த வருடம் ரெண்டு குருமார்கள் ஒரு சேர நின்று நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்களா, ரெண்டு குருமார்கள் ஒரு சேர நின்று நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்களான்றது கடவுளின் கையில தான் இருக்கு. எதனாலனா அந்த நேரம் நம்ம ஃப்ரீயா இருக்கணும், குருமார்கள் ஃப்ரீயா இருக்கணும், ஆசீர்வாதம். இப்ப கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நீங்க எல்லாரும் பயன்படுத்திங்க. வரக்கூடிய எல்லாரும் கண்டிப்பா நெய் வாங்கிட்டு வாங்க.
தீபாவளி அன்று மாலை ஆறு மணிக்கு லக்ஷ்மி குபேர பூஜைக்கு நீங்க எல்லாரும் வரணும் அப்படின்னு எங்க ரெண்டு பேர் சார்பாகவும் கேட்டுக்கிறேன். வர முடியாதவங்க உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி ஆன்லைன்லயே சங்கல்ப கட்டணம் செலுத்தி நீங்க பூஜைக்கு புக் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த பூஜையை புக் பண்றதுனால வாழ்க்கையில இருக்கிற வறுமைகள் நீங்கி செல்வங்கள் செழிக்கும். இது சத்தியமான உண்மை.
லக்ஷ்மியையும் குபேரரையும் வீட்டிற்கு அழைக்கக்கூடிய அற்புதமான பூஜை, அனைவரும் கலந்துக்கோங்க.
வாரீர் வாரீர்.